வடகிழக்கு இணைப்பை பிரித்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. சுனாமி பொதுக்கட்டமைப்பை இல்லாமல் செய்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. 25,000 இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்து தமிழ் மக்களை கொல்ல அனுப்பின கட்சி தேசிய மக்கள் சக்தி. ஆகவே அந்த தேசிய மக்கள் சக்தியை எப்படி நாங்கள் ஆதரிப்பது என்கின்ற பிரச்சனை எல்லாம் இங்கே இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நாங்கள் செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். இனப்பிரச்சனை என்பது தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கின்றார்கள். அவ்வாறு இருப்பது அழிக்கப்படுவதுதான் இனப்பிரச்சனை. தேசிய இனத்தை தாங்குகின்ற தூண்களாக இருப்பவை நிலம், மொழி, பொருளாதாரம், கலாச்சாரம். இந்த 4 தூண்களும் அழிக்கப்படுவதுதான் உண்மையில் இனப்பிரச்சனை. இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்புக்கான ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்பை பேணுவதற்கு மிகவும் அவசியமான ஒன்று என்று இந்த இடத்தில் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நீண்ட காலத்துக்கு பிறகு இவ்வாறான ஒரு தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள் இணைந்த ஒரு மேதின நிகழ்விலே நான் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கொழும்பில் இருந்த காலத்தில் தோழர் ஜோசப் ஸ்டாலினுடன் இணைந்து பல அரசியல் செயற்பாடுகளில் முன்னின்றவன் என்ற வகையில் இந்த இடத்தில் இருக்கின்ற போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சிங்கள தரப்பில் பணியாற்றுகின்ற ஒரு அமைப்பு என்ற வகையில் சிங்கள தரப்பு மட்டுமல்ல, தமிழ் தரப்பு, முஸ்லீம் தரப்பு, மலைய தரப்பு என ஏனைய அனைத்து மக்கள் மத்தியிலும் பணியாற்றுகின்ற ஒரு அமைப்பு என்ற வகையில் அந்த இலங்கை ஆசிரியர் சங்கத்துக்கு எப்போதும் ஒரு கௌரவமும் மரியாதையும் உண்டு. தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஆரம்ப காலத்தில் இருந்தே ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு, தமிழ் மக்களுடைய அனைத்து போராட்டங்களையும் ஏற்றுக்கொண்ட அமைப்பு. அந்த அமைப்போடு இணைந்து நாங்களும் செயற்படுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே தொழிற்சங்க பிரதிநிதிகள் தொழிற்சங்க பிரச்சனைகளை பற்றி உங்களுக்கு அது அதிகம் பேசுவார்கள். ஆகவே நான் அதை பற்றி அதிகம் பேசாமல் தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை மட்டும் இந்த இடத்தில் கூறி வைக்கலாம் என நான் நினைக்கின்றேன். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லோரும் நாங்கள் இனப்பிரச்சனை இனப்பிரச்சனை என்று சொல்கிறோம். இனப்பிரச்சனை என்றால் என்ன என்பது தொடர்பாக இந்த தமிழ் மக்கள் மத்தியில் செயற்படுகின்ற அரசியல் தலைவர்களுக்கு கூட போதிய விளக்கம் இருப்பதாக கூறிவிட முடியாது. இனப்பிரச்சனை என்பது தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கின்றார்கள். அவ்வாறு இருப்பது அழிக்கப்படுவதுதான் இனப்பிரச்சனை. தேசிய இனத்தை தாங்குகின்ற தூண்களாக இருப்பவை நிலம், மொழி, பொருளாதாரம், கலாச்சாரம். இந்த 4 தூண்களும் அழிக்கப்படுவதுதான் உண்மையில் இனப்பிரச்சனை. நீங்கள் ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தினுடைய நிலத்தை பறியுங்கள், இனம் அழியும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய மொழியை அழியுங்கள், இனம் அழியும்.
ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமென்றால் அந்த இனத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கின்ற பொருளாதாரத்தை அழியுங்கள், இனம் அழியும். அந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த மக்களை ஒன்றிணைக்கின்ற கலாச்சாரத்தை அழியுங்கள், இனம் அழியும். இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்பினுடைய உச்சம்தான் உயிர்களை, மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது. ஆகவே இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்புக்கான ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்பை பேணுவதற்கு மிகவும் அவசியமான ஒன்று என்று இந்த இடத்தில் நாம் வலியுறுத்த விரும்புகின்றேன். அவ்வாறானால் அந்த தீர்வு என்பது கோட்பாட்டு அடிப்படையில் 4 விடயங்களை பிரதானமாக கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, தமிழ் மக்களை முதல் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்க வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்களினுடைய ஆட்சி அதிகாரமான இறைமையை அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு தேசிய இனத்துக்கு தன்னுடைய தலைவிதியை தானே நிர்ணயிக்கின்ற சுயநிர்ணய உரிமை இருக்கு, அந்த சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். நாலாவது, அந்த சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சி பொறிமுறையை உருவாக்க வேண்டும். அந்த ஆட்சி பொறிமுறை இலங்கை என்ற அரசு அதிகார கட்டமைப்புக்குள் செயற்படுவதென்றால் அது ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய சமஷ்டி ஆட்சியாகத்தான் இருக்கும். அந்த சமஷ்டி ஆட்சி கோரிக்கையை தான் நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்றோம். இதுக்கு நாங்கள் ஒரு அரசியல் யாப்பு சட்ட வடிவத்தை கொடுக்கின்ற போது அங்கே 4 விடயங்கள் முக்கியமானவையாக இருக்கின்றன. ஒன்று, தமிழ் மக்களினுடைய தாய ஒருமைப்பாடு. வடகிழக்கு இணைந்த அதிகார அலகு என்பதை தமிழ் மக்களால் நாங்கள் ஒருபோதுமே விட்டுவிட முடியாது. ஏனென்றால் தமிழ் மக்களுடைய கூட்டிருப்பை, கூட்டுரிமையை, கூட்டு அடையாளத்தை பேணுகின்ற ஒரு அடையாளம் அந்த வடகிழக்கு இணைப்பு என்பதுதான். அது இல்லை என்று சொன்னால் கூட்டிருப்பும் இல்லை, கூட்டுரிமையும் இல்லை, கூட்டு அடையாளமும் இல்லை. ஆகவே நாங்கள் அதனை விட்டுக்கூட முடியாது. அடுத்தது, தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமையுடைய அதிகாரங்கள் தேவை. ஏன் தேவை என்று சொன்னால், இந்த நீண்ட இன அழிப்பு காரணமாக தமிழ் மக்கள் ஒரு 50 வருஷம் பின்தங்கி இருக்கின்றார்கள். அந்த 50 வருஷ இடைவெளியை நிரப்புவதற்கு தமிழ் மக்களுடைய கைகளில் நிறைய அதிகாரங்கள் தேவையாக இருக்கிறது. ரெண்டாவது, அவர்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையில் சுயநிர்ணய உரிமைக்கு பிறப்பாலேயே உரித்துடையவர்கள். ஆகவே எங்களுக்கு சுயநிர்ணய உரிமையுடைய சுயாட்சி அதிகாரங்கள் தேவை. இதே போல மத்திய அரசில தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறை தேவை. நாலாவது, இந்த வழங்கப்பட்ட சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தேவை. ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களுக்கு இந்த ஏற்கனவே ஒரு கையால கொடுத்து போட்டு மறு கையால பறித்த அனுபவம் எங்களுக்கு வரலாறு முழுவதுமே இருக்கின்றது. சோல்பரி யாப்பினுடைய 29வது பிரிவு தொடக்கம் வடகிழக்கு இணைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் தமிழ் மொழி அரச கர்ம மொழி வரை அந்த அனுபவம் இருக்கின்றது. ஆகவே அந்த சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தமிழ் மக்களிடம் இருக்கணும். ஆகவே இங்கே இணைஞ்சதுதான் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
இவற்றை இல்லாத ஒரு அரசியல் தீர்வு ஒருபோதுமே அரசியல் தீர்வாக அமைய மாட்டாது என்பதை இந்த இடத்தில் உறுதியாக கூறி வைக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையில 5 பிரதான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். ஒன்று அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை, இரண்டாவது நடந்த இன அழிப்புக்கு பொறுப்பு கூறுற பிரச்சனை, மூன்றாவது நாட்டோடு நடக்கின்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை, நாலாவது காணி பறிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை, 4000 நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற காணாமல் போன அம்மாமார்களுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்க்க வேண்டிய தேவை இருக்கு. நாலாவது அடுத்த விடயம் தமிழ் மக்கள் சந்திக்கின்ற அன்றாட பிரச்சனை. போரினால பாதிக்கப்பட்ட மக்கள் உட்பட தமிழ் மக்களுடைய அன்றாட பிரச்சனை ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைக்கும் செல் துண்டுகளை நெஞ்சிலே ஏந்தி கொண்டு பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றோம். முள்ளந்தண்டு இயங்காமல் படுக்கையிலேயே தொடர்ச்சியாக இருக்கின்ற 500க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். 95,000 விதவைகள் இருக்கின்றார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றோம். ஆகவே இவற்றையெல்லாம் தீர்க்கக்கூடியதான வகையில் ஒரு அரசியல் தீர்வு அமைய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு ஏதோ எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவற்றையெல்லாம் செய்யும் என்று சொல்லி எங்களாலே எதிர்பார்க்க முடியாது. வடகிழக்கு இணைப்பை பிரித்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. சுனாமி பொதுக்கட்டமைப்பை இல்லாமல் செய்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. 25,000 இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்து தமிழ் மக்களை கொல்ல அனுப்பின கட்சி தேசிய மக்கள் சக்தி. ஆகவே அந்த தேசிய மக்கள் சக்தியை எப்படி நாங்கள் ஆதரிப்பது என்கின்ற பிரச்சனை எல்லாம் இங்கே இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நாங்கள் செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். இலங்கை ஆசிரியர் சங்கத்தோடு தொடர்ச்சியாக ஒத்துழைத்து செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மேடையிலே கூறி எனக்கு சந்தர்ப்பம் அளித்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.